இளைஞர்களின் கருத்தரங்கத்தில் இந்த சிறப்புரைக்கு தலைப்பு இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குரியா ஆச்சரியக்குரியா இதுதான் தலைப்பு கேள்விக்குறி ஆச்சரியக்குறி கேள்விக்குறி என்று சொன்னால் வளைந்திருக்கிறது ஆச்சரியக்குறி என்று சொன்னால் நிமிர்ந்திருக்கிறது இளைஞர்களை வளைத்து அவர்களை அவர்கள் முதுகை வளைப்பது எது அவர்களை நிமித செய்வது எது அவர்கள் சிந்தனையை வலுங்கடிப்பது எது அவர்களது சிந்தனையை கூர்மைப்படுத்துவது எது அவர்களது வாழ்க்கையை வளப்படுத்துவது எது அவர்களது வாழ்க்கையை சிதறடிப்பது எது இதுதான் இந்த கேள்வி இந்த கேள்விக்கு வருவதற்கு முன்பாக தொண்ணூத்தி நான்காவது பிறந்தநாளை கொண்டாடக்கூடிய டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை பற்றி ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி அவருக்கு எண்பத்தி நான்காவது பிறந்தநாள் அந்த பிறந்தநாள் அன்று அவருக்கு நான் பல்வேறு அவரிடம் பதினைந்து ஆண்டுகள் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறேன் விமானத்தில் கொண்டாடி இருக்கோம் பல்வேறு கிராமத்தில் கொண்டாடி இருக்கோம் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பிறந்தநாள் கொண்டாடும் பொழுது அவரிடம் மலர் கொத்து கொடுத்து சார் உங்களுடைய வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன் நாங்கள் எனக்கு எனக்கு ஆசை கொடுங்கன்னு கேட்டார் எண்பத்தி நான்கு வயது எண்பத்தி நான்காவது பிறந்தநாள் அவர் சொன்னார் பன்னிகை நீ என்ன எண்பத்தி நான்கு வயது கிழவன் என்றா சொல்கிறாய் என்னை அப்படின்னு கேட்டார் ஆமாம் சார் எண்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லு நான் தோ நான் எண்பத்தி நாலு வயது கிழவன் அல்ல என் வயது முப்பத்தைந்து என்று சொன்னார் எனக்கு ஒரே ஆசிரியர் என்ன சார் முப்பத்தைந்துன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார் அதாவது ஆவுல் பக்கீர் ஜெயிலுல்லாப்தீனுக்கு ஏழு மகன்கள் நான் ஏழாவது மகன் ஏழாவது ஏழு குழந்தைகள் ஏழாவது மகன் நான் நான் சிறு வயதிலே படிக்கும் பொழுது என்னை அப்துல் கலாம் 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 என்று கூப்பிடுவார்கள் அது எனக்கும் என் குடும்பத்திற்கும் தெரியும் அப்பொழுது அங்கேருந்து படித்தேன் சார்ட் ஸ்கூலில் படித்தேன் ராமநாதபுரத்தில் வந்து திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் படித்தேன் அப்புறம் எம்ஐடி மெட்ராஸில் படித்தேன் ஒரு மாணவனாக படித்தேன் ஆனால் என்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதன் முதலாக இந்தியாவிலேயே சொந்தமாக தற்சார்பு கொண்ட சுயமாக தயாரிக்கப்பட்ட ராக்கெட் எஸ்எல்வி த்ரீயை விண்ணில் ஏவினேனோ விண்ணில் ஏவி ரோஹிணி சேர்க்கைக் கொண்டே நிலைநிறுத்தினேனோ அன்றைக்குத்தான் அப்துல் கலாம் என்பவருக்கு இந்த உலகத்திற்கு தெரியும் இந்தியாவிற்கு தெரியும் உலகத்திற்கு தெரியும் எனவே அப்துல்கலாம் என்று உலகத்திற்கு தெரிந்த நான் பிறந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எனவே என் வயசு முப்பத்தைந்து என்று சொன்னார் எனவே அதாவது அன்றைக்கு எனக்கு ஒன்று புரிந்தது எல்லாரும் பிறக்கலாம் எல்லாரும் வளரலாம் படிக்கலாம் வாழலாம் குடும்பத்திற்காக உழைக்கலாம் வேலைக்கு செல்லலாம் ஆனால் என்றைக்கு அவர்கள் பொது மக்களுக்காக அவர்களது உழைப்பு பயன்படுகிறதோ அன்றைக்கு தான் அவர்கள் பிறந்ததாக அர்த்தம் என்று அவர் சொன்னார் அப்போ இன்றைக்கு உங்களை எல்லாம் பார்க்குறேன் நான் நீங்கள் அத்தனை பேருமே பொது வாழ்க்கையில் என்றைக்கு நுழைந்தீர்களோ அன்றைக்கு தான் நீங்கள் பிறந்ததாக அர்த்தம் நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு சுப்பிரமணியம் சார் அவர்கள் இன்றைக்கும் ஒரு இளைஞர் போல இருபது கிலோமீட்டர் நாள் ஓடிட்டு வர்றாரு அப்படின்னா அது அவர் அவரது நம்பிக்கையும் அவரது தன்னம்பிக்கையை பறைசாற்றுகிறது அவரது உணர்வை பறைசாற்றுகிறது கரூருக்கு செல்ல செல்வதற்கு முன்பாக இருபது கிலோமீட்டர் ஓடிட்டு வந்திருக்கார் வந்து இறங்கின உடனே கரூர் சம்பவம் கேள்விப்பட்டு உடனடியாக அங்கே சென்று இரவு மகள் பாராது உழைத்து அந்த அருமையான ஒரு சேவையை செய்திருக்கிறார் என்பதை அவரே எக்ஸ்பிளைன் பண்ணார் அப்போ என்றைக்கு அவர் பொது வாழ்க்கைக்கு வந்தாரோ என்றைக்கு நீங்கள் எல்லாம் பொது வாழ்க்கைக்கு வந்து மக்களுக்கு பயன்ப பயன்படக்கூடிய வகையில் உழைக்கிறீர்களோ அன்றைக்கு தான் நீங்கள் பிறந்ததாக அர்த்தம் எனவே பிறந்த நாள் என்பதற்கு ஒரு அருமையான கருத்துறையை டாக்டர் கடாம் அவர்கள் விளக்கினார்கள் நான் வந்து இளைஞர்களை பற்றி இன்னைக்கு நான் சொல்ல போகுது சொல்லும்பொழுது என்னை பற்றி நானும் ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு சொல்லணும் நான் விருதுநகர் மாவட்டம் தோணுகால் கிராமத்தில் பிறந்தவன் அந்த கிராமத்தில் எங்கள் ஊர் வந்து அருப்புக்கோட்டை தொகுதி எம்ஜிஆர் முதல் முதலாக ஜெயிச்ச தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜெயித்த தொகுதி அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால் தங்கப்பாண்டியன் இருந்தார் இன்னைக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசருடைய அப்பா இருந்த தொகுதி அதுக்கப்புறம் அவர் அந்த தொகுதி நான் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய மேக்சிமம் கனவே வந்து எங்கள் ஏரியா பக்கத்தில் டெக்ஸ்டைல் மில்லு இருக்கும் அதில் சூப்பர்வைசர் ஆகணுன்றதை என்னுடைய மேக்சிமம் கனவு பத்தாம் வகுப்பு படிக்கும்போது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நான் பத்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஒரு நாள் திரத்தந்தி பேப்பரில் காலையில் டீ கடைக்கு போவோம் டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு குளிக்க போவோம் கிணத்துக்கு கண்மாய்காரில் இருக்கக்கூடிய கிணத்துல போய் குளிச்சிட்டு வருவோம் நான் போன உடனே தினத்தந்தி பேப்பர் எடுத்து கடைசி பக்கம் தான் பார்ப்பேன் ஏன்னா கடைசி பக்கம் தான் சினிமா இருக்கும் முதல் பக்கம் படிக்கிறதில்ல ஆனால் அன்னைக்கு பார்த்து முதல் பக்கத்தை படித்தேன் படித்தா எஸ்எல்வி திரு ராக்கெட் லேவப்பட்டது அப்துல் கலாம் சாதனைன்னு போட்டிருச்சு நம்மளால் சிவகாசி ராக்கெட் தானே பார்த்துருக்கோம் இது என்ன எஸ்எல்வி திரு ராக்கெட்னா என்னென்னு எனக்கு தெரியல நான் உள்ள போய் படிச்சேன் படித்த உடனே அப்துல் கலாம் இந்த ராக்கெட்டை ஏவி சுயமாக இந்தியா தயாரித்த படைத்திருக்கிறார் சினிமா பார்க்கலாம் அப்படின்னு புரிகிற மாதிரி டிவி கிடையாது அதுக்கப்புறம் தான் டிவி வந்தது அந்த டிவி மூலமாக வீட்டில் வந்து சினிமா பார்க்கலாம் தொலைத்தொடர்பு மொபைல் ஃபோன் உபயோகப்படுத்தலாம் என்றெல்லாம் போட்டிருந்தார்கள் ரிமோட் சென்சிங் பண்ணலாம் நீர்வளம் நிலவளத்தை கண்டறியலாம் இந்த செயற்கைக்கோள் மூலமாக என்று போட்டிருந்தார் போட்டிருந்தார் அதை பார்த்தவுடன் எனக்கு உள்ள ஒரு ஆசை வந்து நம்மளும் ஏன் சயின்டிஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்ற ஆசை வந்து எனக்கு பத்தாம் வகுப்புல தான் வந்துச்சு அது வரைக்கும் ஒரு சூப்பர்வைசர் ஆகிரணும்னு தான் நினைச்சேன் எங்கள் அப்பா போலீஸாக இருந்தார் அவர் வந்து என்னை ஐபிஎஸ் ஆகணும்னு சொன்னார் நம்மளுக்கெல்லாம் அது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கவனிக்கலை ஆனால் இந்த செய்தியை படித்தவுடன் நான் ஒரு நாள் அப்துல் கலாமை போல சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சேன் எனக்குள்ள அந்த கனவு தோன்றியது ஒரு நாள் அவரை பார்த்து அவர்கிட்ட கையில் தோணும் ஆட்டோகிராஃப் ஆகணும்னு நினச்சேன் ஆனால் பதினைந்து ஆண்டு காலம் கழித்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி தேஜஸ் எல்சிஏ போர் விமானம் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தில் நான் சயின்டிஸ்டாக பணிக்கு சேர்ந்தவுடன் எனக்கு அப்போ தெரியாது அதுக்கு சீஃபே அப்துல் கலாம் தான் அப்படி அதுக்கு அவர் தான் சீஃபாக இருந்தார் அந்த அப்பொழுது எனக்கு ஒரே அல்ல இல்லை இல்ல மகிழ்ச்சி நம்ம ஒரு நாளாவது அப்துல் கலாமை பார்த்துருவ மாட்டோமா அப்படின்னு நினைச்சேன் நான் அன்றைக்கு ஒரு நாள் நாங்களாம் ஒரு பண்ணுவோம் எங்கள் ஆஃபீஸ் வந்து ரவுண்டாக இருக்கும் கண்ணாடி சுற்றி கண்ணாடியாக இருக்கும் நான் வந்து இருக்கிற இடத்துல அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் எனக்கு நல்லா தெரியும் என்னுடைய ஆஃபீஸ் என்னுடைய சீட்டில் இருந்து திடீர்னு ஒரு ஒரு நாலஞ்சு கார் வந்தது செக்யூரிட்டியெல்லாம் இறங்கி வேகமாக அந்த காரை கதை ஓப்பன் பண்ணாங்க கதவை திறந்து பார்த்தா அப்துல் கலாம் இறங்கி வர்றார் எங்கள் ஆஃபீஸுக்கு எனக்கு ஒரே ஆச்சரியம் நம்ம ஆண்டுகால கனவு எப்படியாவது அவரை பார்த்துருன்னு கிட்டத்தில் போகலான்னு பார்த்தா செக்யூரிட்டி லாக் பண்ணிவிட்டேன் எங்கேயும் போக முடியல அவர் கிட்டே போக முடியல பார்க்க முடியல சரி முட்டாஜ் அப்புறம் கேட்டேன் அப்புறம்தான் எனக்கு ஒரு ரொம்ப ஆர்வமாகச்சு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அப்துல் கலாம் கிட்டே நம்ம ஒரு சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணணும்னு நினச்சோம் நம்ம இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணியாச்சு எப்படியாவது அவரை பார்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கும்பொழுது செவன்டீன்த் நவம்பர் நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ் பதினேழு நவம்பர் நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ் என்னுடைய பிறந்தநாள் அன்றைக்கி அன்றைக்கி தான் முதன் முதலாக எல்சிஏ ரன்வேல ரோல் அவுட் பண்ணுறாங்க லைஃப் கம்பே டேரக்டர் ரோல் அவுட் பாரத பிரதமர் நரசிம்மராவ் வர்றாரு முலாயம் சிங் யாதவ் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அப்துல் கலாம் வந்து வர்றாரு வந்து அது நாங்கள் வந்து அந்த எல்சிய முழு பாடியோட ஸ்ட்ரக்சரோட தயார் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் ரோல் அவுட் நடக்குது அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே ப்ரெஸ் மீட் எப்பொழுது இந்த விமானம் இந்திய விமானப்படையில் சேர்க்கப்படும் என்பதை பற்றி அப்துல் கலாம் வந்து ப்ரெஸ்ஸுக்கு அட்ரஸ் பண்ணுறாரு இது மாதிரி எல்லாம் உட்காந்துருக்காங்க நான் லாஸ்ட் ரோலாக உட்காந்துருக்கேன் எப்படியாவது இன்றைக்கி அவரை பார்த்து கை கொடுத்துடணுன்னு எனக்கு உள்ள அவர் ஆசை ஆனால் லாஸ்ட்டோட மூணாவது ஆளாக உட்காந்துருக்கேன் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர் ப்ரெஸ் மீட் முடிச்சு வர்றாரு என் நண்பர்கிட்ட சொல்கிறேன் எப்படியாவது கை கொடுத்துடணும்னு அவங்க சொன்னாங்க என்ன என்ன ஈஸியாக நினச்சிட்டு இருக்கியா அவர் அப்துல் கலாம்னா என்னை ஈஸியாக பார்த்து ஏன்னா சீனியர் சயின்டிஸ்டெல்லாம் அமைதியாக உட்காந்துருக்காங்க எவ்வளோ பவியமாக இருக்காங்க நீ வந்து இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கை கொடுத்துருன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டாங்க சரி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஆனாலும் அந்த கனவு இருக்கு அந்த லாஸ்ட் ப பக்கத்தில் வரும்போதும் நான் வந்து தமிழில் சொன்னேன் சார் வணக்கம் சார் அப்படின்னு டக்குன்னு நின்று தமிழா அப்படின்னாரு எஸ் சார் எந்த ஊர் அப்படின்னார் பேர் பொன்றா சார் எந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் சார் அப்படின்னா அவர் உடனே நான் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம்னாரு ஏங்கடா என்ன தெரியும் சார் அப்படின்னு தெரிஞ்சு சொன்ன உடனே வணீஸ்வர் என்ன வடிசவர் மிஷன் அப்படின்னார் எனக்கு விஷன்னா இப்போ என்னென்னு தெரியாது நான் கிராமத்திலேருந்து படிச்சிருக்கோனே விஷன்னா பார்வேன்னு தெரியும் ஆனால் விஷனுக்கு இன்னொரு அர்த்தம் லட்சியம்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியாது உடனே நான் முடிக்கிறத பார்த்துட்டு ஒரு லட்சியம் என்னன்னு கேட்டார் உங்களை பார்க்குறதா சார் லட்சியம் உங்களை பார்க்குறதா லட்சியம் கை கொடுக்கலாமா சார்ன்னு கேட்டேன் வா கை விடுந்தார் கூட்டார் திருப்பி என்ன பண்ணார் கை கொடுத்துட்டு சொன்னார் வாடிசு ஒரு விஷன் அப்படின்னாரு எனக்கு அப்புறம் இல்லை சார் லைக் கம்பாட் ஏர்க்ராஃப்ட் டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட் ஆஃப் லைக் கம்பாட் ஏர்க்ராஃப்ட் போர் விமானத்தை தான் சார் என்னுடைய விஷன் அது ஆர்பனைசேஷன் மிஷன் ஓ விஷன் என்ன திரும்பவும் கேட்டார் இப்போ ஆர்பனைசேஷன் மிஷன் ஓ விஷன் என்னன்னு கேட்ட உடனே நான் சொன்னேன் எனக்கு புரியலை அப்புறம் அவர் சொன்னார் இந்தியா ராக்கெட் ஏவுதலை தண்ணீரை அடைஞ்சிட்டோம் செயற்கைக்கோள் ஏவுறுவதில் எஸ்எல்வி த்ரீ பண்ணியாச்சு ஏஎஸ்எல்வி பண்ணியாச்சு பிஎஸ்எல்வி பண்ணியாச்சு இப்போ ஜிஎஸ்எல்வி வரைக்கும் வந்தாச்சு நம்ம தண்ணிறை அடைஞ்சிட்டோம் சுயமாக தயாரிக்கக்கூடிய தன்னிறைவை அடைந்து விட்டோம் மிசைல்ஸில் வந்து அவர் தான் அவர் பண்ண தான் அக்னி பிரித்திவி திரிசூல் இத்தனை மிசைல்ஸையும் பண்ணியாச்சு அட்டாமிக் எனர்ஜி அணு மின்சாரத்தை உருவாக்குவதில் நம்ம தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம் அணு சக்தி அணு குண்டை உருவாக்குவதில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம் ஆனால் போர்மானத்தை உருவாக்குது தன்னிறைவு அடையலை இன்னும் இன்னமும் நம்ம வெளிநாட்டை நம்பியிருக்கோம் உன்னுடைய ஆராய்ச்சி உன்னுடைய உழைப்பு இந்தியா அந்த துறையில் சுயசார்பை அடையக்கூடிய அளவில் உன்னுடைய ஆராய்ச்சி இருக்கணும் அதுதான் உன் விஷனாக இருக்கணும்னு சொன்னார் ரெண்டு நிமிஷத்தில் ஒரு விஷனை ஒரு லட்சியத்தை மனதுக்குள்ளே விதைத்தவர் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அந்த அடுத்த இருபது ஆண்டு காலம் அவருடனே பயணப்படுவேன் என்று எனக்கு தெரியாது அவருடனே பயணப்பட்டு பதினைந்து மாநில சட்டசபைகளுக்கு விஷன் ஒவ்வொரு மாநிலத்திற்குமான ஒவ்வொரு மாநிலத்தையும் வளர்ந்த நாடுகளுக்கு இணையான மாநிலமாக இணையான நாடாக மாற்றுவதற்கான பதினைந்து மாநில சட்டசபைகளுக்கு சென்று அங்கு உரையாற்றுவதற்கு அப்துல் கலாம் அவர்களுக்கு உதவி புரியக்கூடிய அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி அந்த ஒட்டுமொத்த விஷனை பிறப்படக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது பாராளுமன்றத்திற்கு இந்தியாவிற்கு திட்டங்களை தீட்டக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அதாவது ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு சூப்பர்வைசர் டெக்ஸ்டைல் மின்னுக்கு சூப்பர்வைசர் ஆகணுன்ற அதிகபட்ச கனவை கண்ட எனக்கு ஒரு சயின்டிஸ்ட் ஆகக்கூடிய லட்சியத்தை விதைத்தவர் அப்துல் கலாம் கடைசியில் அவர்கிட்டேயே போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது இன்றைக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்து பதினைந்து மாநில சட்டசபைகளுக்கு சென்ற அட்ரஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பும் பல்வேறு புராவிஷன் ஏரஸ் ரிசூஷன் டொண்ட்டி ஃபிஃப்ட்டி எனர்ஜி இன்டிபன்ஸ் மிஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி இப்படி பல்வேறு திட்டங்களை பல்வேறு திட்டங்களை கூடிய வாய்ப்பு எனக்கு அவர் மூலமாக கிடைத்தது அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்ததுக்கு காரணம் அந்த கனவு உறக்கத்தில் வருவதல்ல கனவு உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவுன்னு சொன்னார் அப்துல் கலாம் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கடைசிக்கு காரணம் அந்த கனவோடு இளைஞர்கள் உழைத்தால் அந்த கனவை நடக்கக்கூடிய வாய்ப்பு தமிழகத்தில் நான் இருந்ததால் எனக்கு கிடைத்தது அப்துல் கலாம் அவர்கள் ஒரு முறை என்னிடம் சொன்னார் நான் சின்ன வயதில் இருக்கும் பொழுது அவர் படிக்கும் பொழுது அறிஞர் அண்ணா அவர்களை பல்வேறு அவர் அண்ணா கூட்டத்துக்கு அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போகிறப்பெல்லாம் போய் இவர்கள் மாணவராக இருந்த பொழுது எப்படியாவது எங்கள் ஸ்கூலில் வந்து பேசணும் சார் அப்படின்னு சொல்லி அண்ணாவிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க நான் வரேன் வரேன்னு சொல்லியிருக்கார் ரெண்டு வருஷம் ஆச்சு மூணு வருஷம் ஆச்சு வரல அப்புறம் வந்து ஒரு வட்டம் போய் பிடிச்சிட்டாங்க கண்டிப்பாக வரேன்னு சொல்லி போயிருக்கார் போன உடனே ஆன் த ஸ்பாட்டில் அண்ணா கேட்டிருக்கார் என்ன தலைப்பில் பேசணும்னு இவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல நதிகளை பற்றி பேசுங்கள் என்று சொல்லியிருக்காங்க உடனே நதிகளை பற்றியும் நதிநீர் இணைப்பை பற்றியும் அண்ணா அவர்கள் உரையாற்றி இருக்கிறார் ஒரு மணி நேரம் அவர்கள் பள்ளியில் உரையாற்றி இருக்கிறார் அந்த கனவை தான் அப்துல் கலாம் அவர்கள் நதிகளை இணைக்க வேண்டும் இந்தியாவை ஒருமைப்படுத்த வேண்டும் என்ற கனவை அவர் பாராளுமன்றத்தில் விதைத்தார் வாஜ்பாய்கிட்ட சொன்னார் அதுக்கான டாஸ்க் ஃபோர்ஸ் அமைக்க வைத்தார் அப்துல் கலாம் அவர்கள் எம்ஐடியில் குரோம்பேட் இருக்கக்கூடிய எம்ஐடியில் அவர் படித்து கொண்டிருக்கும் பொழுது அப்ரெண்டிஸ் ட்ரேனிக்கு நாகப்பட்டினத்துக்கு போயிருக்கார் அவர் ஒரு வீட்டில் அவருடைய நண்பருடைய வீட்டில் தங்கி போயிருக்காங்க மதிய சாப்பாட்டுக்கு வரும் பொழுது ஒரே கூட்டமாக இருந்திருக்கு அந்த வீட்டில் வீட்டுக்குள்ளே போனால் அங்கே பெரியார் அவர்கள் உட்காந்துருக்கார் பெரியார் அவர் உட்கார்ந்துருந்து பெரியார் சாப்பிட்டுட்டுருக்கார் இப்போ இங்கே போனவுடனே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த பசங்க வந்து ஏரோநாட்டிக்ஸ் படிக்கிறாங்க என் மகனோடு அந்த பையன் படிக்கிறான் என்று இன்ட்ரடியூஸ் உடனே பெரியார் அவர்கள் நன்றாக படியுங்கள் அரசியல் அரசியல் போய் மாட்டிக்கிறாதீங்க ஆனால் படித்து முன்னேறி நீ ஒரு லெவலுக்கு வந்து இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு கனவை அவருக்கு சொல்லியிருக்கார் பெரியார் அண்ணாவிடமும் பெரியாரிடமும் கற்றுக்கொண்ட பாடத்தை தான் அப்துல் கலாம் அவர்கள் உலகத்திற்கு இந்தியாவை தலைதமறை செய்த ஒரு பண்புறாளர்களோடு அவர் விளைகிறார் எனவே நண்பர்களே இளைஞர்கள் இன்றைய இளைஞர்களுக்கான சேலஞ்ச் எது என்று நம்ம பார்க்கும் பொழுது இந்த இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன இந்த இளைஞர்கள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எதிர்காலம் கேள்விக்குரியா ஆச்சரியக்குரியா இதுதான் இன்றைக்கு தலைப்பு இப்போ இளைஞர்களுக்கு வாய்ப்புகளும் கனவுகளும் தொலைநோக்கு பார்வையும் அந்த கற்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து விட்டால் அந்த இளைஞர்கள் சாதனை சரித்திரம் படைக்க முடியும் என்பதற்கு உதாரணம் அப்துல் கலாம் அவர்கள் அப்படிப்பட்ட வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நிலையில் தமிழகம் இருக்கிறதா இதுதான் கேள்வி இந்த கேள்விக்கு என்ன பதில் இன்றைய கேள்விக்குறி போல முதுகை வளைத்துக் கொண்டிருக்கிறார்களா இல்லை என்றால் அவர்கள் முதுகை வளைக்கக்கூடிய கேள்விக்குறியாக எது இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இன்றைய இளைஞர்களுக்கு உள்ள பிரச்சனை இன்றைய இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக பல்வேறு தாக்கங்களுக்கு அடிமையாக மாறியிருக்கிறார்கள் இளைஞர்கள் அவர்களை அதிகமாக பாதிப்பது எது என்று கேட்டால் வீடியோ கேம்ஸ் சினிமா சோசியல் மீடியா போதை பழக்க வழக்கங்கள் இதை தாண்டி அவர்களது இதன் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகள் இத்தனையும் அவர்களை ஒரு சேர கொண்டிருக்கிறது ஒரு பக்கம் ஒரு சைடு இன்னொன்று இன்னொரு சைடு என்ன இருக்கு அப்படின்னா ஒரு சில இத்தனை குரங்குகள் அவர்கள் மேலே ஏறி நிற்கிது குரங்கு நார்மலாக அவங்களுக்கு தலையில் ஏறிஞ்சினா என்ன ஆகும் காதை பிடிச்சிக்கிட்டு இருக்கும் மூக்கை பிடிச்சிக்கிட்டு இருக்கும் கண்ணை பிடிச்சி தோண்டும் நம்மளை செயல்பட விடாது படிக்க விடாது ஒன்றும் செய்ய விடாது ஸோ இத்தனை குரங்குகளும் ஒரு இளைஞர் மேலே நிற்குது ஏறி நிற்கிது இன்னொரு சைடு என்ன பார்த்தீங்க அப்படின்னா அணுகுண்டு ஏற்படுத்திய தாக்கத்தை விட கொரோனா வார்பேர் ஏற்படுத்திய தாக்கத்தை விட பயோ வார்பேர் ஏற்படுத்திய தாக்கத்தை விட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருகையால் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பின்மையை அதிகரிக்கும் இது இரண்டாவது தாக்கம் இரண்டாவது தாக்கம் மூணாவது தாக்கம் என்ன அப்படின்னா படித்து முடிச்சு வெளியே வர்றது ஒரு பெரிய சேலஞ்ச் வெளியே வந்த பிறகு வேலை வாய்ப்பு கிடைப்பது அடுத்த சேலஞ்ச் இப்போ நம்ம காலத்தில் எல்லாம் நமக்கு முன்னாடி நம்ம அப்பா காலத்தில் என்ன ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கோம் இல்லை கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சிருக்கோம் வேலை பார்த்து ஆகியிருப்பாங்க ஒரே கம்பெனியில் வேலை பார்த்து ரிட்டையர்டாகிருப்பாங்க இப்போ எங்கள் நம் எங்கள் காலத்தில் நாலு கம்பெனி அஞ்சு கம்பெனியில் வேலை பார்த்து நல்லா அடுத்த சம்பளத்தை அடுத்த சம்பளம் அரசு போய் ரிட்டையர்டாயிருப்பாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞனுக்கு ஒரு வேலை கிடைப்பா கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி அதுக்குரிய ஸ்கில் செட் இருக்கான்றது அடுத்த கேள்விக்குறி வேலை கிடைச்சாலும் அந்த வேலையில் தக்க வைக்க முடியுமான்றது அடுத்த கேள்விக்குறி இன்னைக்கு திடீர்னு காலையில் எழுந்திரிச்சா டெக் மகேந்திரா பன்னெண்டாயிரம் பேர் வீட்டுக்கு அனுப்பிடுச்சு கூகுள் பதினஞ்சாயிரம் பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு ஹெச்பி இருபதாயிரம் பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிருச்சு கேள்விப்படுறீங்களா இல்லையா எல்லாம் கேள்விப்படுறீங்க இந்த தாக்கம் மூணாவது தாக்கம் இதுக்கு அடுத்து ஒரு இளைஞனுக்கு கல்யாணம் முடிஞ்சு லவ் மேரேஜ் பண்ணி முடிஞ்சாலும் சரி அரேஞ்ச் மேரேஜ் ஆனாலும் சரி இந்த பதினாலு மணி நேரத்தில் சென்னை உட்பட மெட்ரோபாலிட்டன் ஏரியான்னு எடுத்துக்கிட்டா குறைஞ்சது மூணுல இருந்து நாலு மணி நேரம் சோஷியல் மீடியாவில் ஒரு இளைஞன் ஸ்பெண்ட் பண்ணுறான் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறான் சோஷியல் மீடியா தாக்கம் நம்மளை தாக்குகிறது வீடியோ கேம்ஸ் தாக்கம் அவனை தாக்குகிறது இந்த டாபிக் கிரிப்டோ கரன்சியில் பணத்தை விடுறான் ஆன்லைன் கேமில் பணத்தை விடுறான் சோசியல் மீடியாவில் பணத்தை நேரத்தை செலவழிக்கிறான் செலவழிச்சா பிரச்சனை இல்லை ஆனால் செலவழித்து அவளுக்கு அடிமையாக போவது தான் பிரச்சனை சினிமாவிற்கு அடிமையாக மீடியாவுக்கு அடிமையாக நடிகர்களுக்கு அடிமையாக போதைக்கு அடிமையாக கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக கெட்ட சாகவாசத்திற்கு அடிமையாக இந்த இளைஞர்கள் போகும் பொழுது இந்த இளைஞர்களை நேராக நிமிர்த்தி நிமிர்ந்த நன்னடையோடு நேர்மை திறத்தோடு அவனை நடக்க வைப்பது யார் இதான கேள்வி இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த இளைஞன் இருக்கான் இந்த இளைஞனை எப்படி சரி பண்ணுவது இந்த இளைஞரின் எதிர்காலத்தை எப்படி கட்டமைப்பது இந்த இளைஞனுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை சேரமைத்துக் கொடுப்பது இதற்கு யார் பொறுப்பு முதல் பொறுப்பு பெற்றோர்களுக்கு இரண்டாவது பொறுப்பு ஆசிரியர்களுக்கு மூன்றாவது பொறுப்பு நண்பர்களுக்கு ஆனால் அத்துணை பொறுப்புக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது அரசிற்கு ஒரு தமிழக அரசிற்கு அந்த பொறுப்பு இருக்கிறது அந்த பொறுப்பை தமிழக அரசு சரியாக செய்கிறதா எந்த அரசு செய்கிறது எந்த மாநிலம் அதை செய்கிறது இந்தியா செய்கிறதா தமிழ்நாடு செய்கிறதா இல்லை மற்ற மாநிலங்கள் அரசு அரசாங்கக்கூடிய அரசாட்சிகள் செய்கிறதா இந்த கேள்விக்கு என்ன பதில் இப்போ வளைந்திருக்கக்கூடிய இளைஞனை நேராக நிவிர்த்தி நன்னடை போடுவதற்கு வெற்றி நடை போடுவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய அரசாக ஒரு அரசு இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது நான் பல்வேறு மாநிலங்களைக்கு சென்றவன் பல்வேறு மாநில சட்டசபைகளிலே அப்துல்கலாம் உரையாற்றுவதற்கு உடனிருந்து பணிபுரிந்தவன் என்ற வகையில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்ன செய்தால் இந்த மாநிலம் நல்ல வளர்ச்சியை அடையும் என்ற இலக்குகளை திட்டங்களை வகுத்து கொடுத்தவன் என்ற முறையில் இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அப்துல்கலாம் அவர்களோடு இணைந்து அவர் சொன்ன திட்டங்களை நினைக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் ஞாபகத்திற்கு வருகிறது என்ன என்றால் ஒரு மாநிலம் பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் அரசியலிலும் மேம்பாடு அடைய வேண்டும் பொருளாதாரத்தில் இட இரட்டை இலக்க வ இரட்டை இலக்க வளர்ச்சியை அடைய வேண்டும் தனிநபர் வருமானத்தில் ஏழு லட்சத்திற்கு வர வேண்டும் ஏழு டு எட்டு லட்சத்திற்கு வர வேண்டும் தனிநபர் வருமானத்திற்கு வருடத்திற்கு குறைந்தது எழுநூற்றி எட்டு லட்சம் அதை உருவாக்க வேண்டும் பொருளாதார வளர்ச்சி வர வேண்டும் கல்வியில் மருத்துவத்தில் சாதனை சரித்திரம் படைக்க வேண்டும் கிராமப்புறத்தை நகர்ப்புற நகர்ப்புற வசதிகளை கிராமப்புறத்திற்கு கொண்டு சென்று புறா என்ற திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் இப்படி பல்வேறு திட்டங்களை வகுத்துக் கொடுத்ததன் காரணமாக நான் இந்த கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக ஒவ்வொரு மாநிலத்தையும் பற்றி ஆராயும் பொழுது எந்த மாநிலம் இதை செயல்படுத்துகிறது என்று பார்க்கும் பொழுது கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் செய்த சாதனைகள் அப்துல் கலாம் என்ன கனவு கண்டாரோ அந்த கனவை நனவாக்கக்கூடிய திசையில் இருக்கிறது